ஏனென்றால் இப்படியான ஆபத்தான சூழலும் ஆபத்தான சம்பவங்களும் இன்றைக்கு எங்களோட பிரதேசங்களில் கூடுதலாக நடந்து கொண்டிருக்குது. கூடுதலான விபத்துக்களும் கூடுதலான மரணங்களும் இப்படி நடந்து கொண்டிருக்குது. அது ரெண்டு விதத்தில் நடக்குது. ஒன்று, தங்கள் அறியாமல் அல்லது ஒரு தேவையில்லாத சில விடயங்களுக்கு போய் ஒரு மரணம் நடக்குது. அடுத்தது விபத்து வந்து மது போதையில் வாகனங்களை வந்து வேகமாக செல்லு செலுத்தி அதனூடாக மற்றவங்களுக்கான மரணத்தை ஏற்படுத்தினோம். இதை வந்து தடை செய்யணும், இது இல்லாமல் ஆக்கணும் என்று சொல்லித்தான் இன்றைக்கு எல்லா விருப்பமும். மது அருந்திட்டு வேகமான முறையில் வாகனங்களை செலுத்துறதால சிறுவர்களிலிருந்து பெரியவர்கள் வரைக்கும் இதில் வந்து கொல்லப்படுறது நாங்கள் வளமையாக நடந்து கொண்டிருக்கிற ஒரே ஒரு விடயம். இந்த விடயம் இனி நடக்கக்கூடாது. இன்றைக்கு வந்து மகஜர் அளிச்சிருக்கிறோம். இந்த மகஜர் ஊடாக நல்லொரு தீர்வு இந்த மக்களுக்கு கிடைக்கும், நல்லொரு தீர்வு இதில் மக்களுக்கு கிடைக்கும்ன்றதை கேட்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
மகஜர் கையளிக்கிறதுக்கு உள்ள போனீங்க, அங்கே நடந்தது என்ன?
ஆஹ் நாங்கள் அஹ், பிரதான மகஜர் ஒன்றை இன்று அஹ், போலீஸ் மா அதிபருக்குரிய மகஜரை அஹ், உதவி போலீஸ் மா அதிபரிடம் இப்பொழுது சமர்ப்பித்து வந்திருக்கிறோம். அஹ், இதில் அஹ், பல்வேறுபட்ட கோரிக்கைகள் ஏற்கனவே நாங்கள் அஹ், இது தொடர்பாக அஹ், மகஜர் தொடர்பாக வாசித்து இருந்தோம். அஹ், பல்வேறுபட்ட கோரிக்கைகள் இருக்கிறது. எனவே அந்த வகையிலே அஹ், இப்பொழுது உதவி போலீஸ் அஹ், அத்தியட்சகரோடு நாங்கள் பேசி வருகின்ற பொழுது அஹ், பல வி- விதமான கோரிக்கைகளை இதில் இருக்கிறதால் அந்தந்த திணைக்களங்களுக்குரிய கோரிக்கைகளும் அந்தந்த திணைக்களங்களுக்கு அஹ், அனுப்பப்படும் என்கின்ற உறுதிமொழியையும் அவர் வழங்கியிருந்தார். அஹ், அத்தோடு இன்று அஹ், காலை அஹ், பதினோரு மணியிலிருந்து ஒரு மணி வரைக்கும் அஹ், ஒரு விசேட கூட்டம் ஒன்றை தான் ஏற்பாடு செய்திருந்ததாகவும் அதிலே இதிலே கூறப்பட்ட விடயங்களோடும் அஹ், ஏனைய விடயங்கள் பல வ- பல விடயங்களை ஏனைய பல விடயங்களையும் அஹ், சேர்த்து கொண்டு ஒரு விசேட கலந்துரையாடல் அஹ், இந்த போக்குவரத்து விதிமுறைகளை அஹ், ம- பின்பற்றுவதற்கான ஒரு விசேட கலந்துரையாடலை மேற்கொண்டதாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். அஹ், அஹ், அதை தாண்டி இதே குறிப்பிடப்பட்டிருக்கின்ற பல்வேறு விடயங்களை அஹ், அந்தந்த திணைக்களங்களோடு அஹ், தான் பேசுவதாகவும் அத்தோடு மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவிலும் அஹ், தான் தன்னாலான இயன்ற பங்களிப்புகளை இதிலே அஹ், கவனம் செலுத்துவதாகவும் குறிப்பிட்டிருந்தார். அஹ், எனவே இது ஒரு அஹ், நல்ல சந்தர்ப்பமாக நாங்கள் பார்க்கிறோம். இன்று நேரடியாக அஹ், பல ம- நி- அஹ், நிமிட நேரங்களாக அவரோடு கதைப்பதற்கு சந்தர்ப்பம் கிடைத்தது. அஹ், அதே போல அஹ், கடந்த காலங்களிலே மதுபான அம், பாவித்து அம், அஹ், போக்குவரத்து அஹ், சாரதிகள் மதுபானம் பாவித்து விட்டு அஹ், சாரதியாக அஹ், போகிறவர்கள் தொடர்பாக அவர்களை பரிசோதிப்பதற்கான அந்த ஊதுகுழல் கடந்த கா மாதங்களிலே இல்லாமல் இருந்ததாகவும், அதை தான் பனிரெண்டாம் தேதி பனிரெண்டாம் மாதம் ஒன்பதாம் தேதி தான் கடமையை பொறுப்பேற்ற பிற்பாடு சென்ற வாரம் அதை விசேடமாக கோரி ஆயிரம் ஊதுகுழல்களை தான் பெற்றிருப்பதாகவும் குறிப்பிட்டிருந்தார். எனவே மதுபோதையை பாவித்து வாகனம் செலுத்துபவர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகளையும் தான் எடுப்பதற்கு, சட்டத்திலே இருக்கிற கடுமையான நடவடிக்கைகளை பிரயோகிப்பதற்கு தான் தயாராக இருப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார்.
பொதுமக்கள் ஏதாவது முறைப்பாடுகள் செய்வதற்கு ஏதாவது கூறியிருந்தாரா? பொதுமக்கள் முறைப்பாடுகள்
பொதுமக்கள் முறைப்பாடுகள் தனக்கு நேரடியாகவும் செய்ய முடியும் என்று குறிப்பிட்டிருந்தார். அவருடைய தொடர்பு இலக்கங்களையும் தந்திருந்தார். எங்கள் மூலமாகவும் எங்களுக்கு கிடைக்கப்பெறுகிற தகவல்களையும் தனக்கு பரிமாறவும் பரிமாற வேண்டும் என்றும் கேட்டிருந்தார். எனவே எந்த நேரத்திலும் போலீசாரோடு பொதுமக்கள் தொடர்பை ஏற்படுத்தி இப்படியான சந்தர்ப்பங்களை சம்பவங்களை தங்களுக்கு கூற முடியும் என்றும் கூறியிருந்தார்.
அவ்வாறானவர்களுக்கு எவ்வாறு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று,
சட்டத்திலே இருக்கின்ற நடவடிக்கைகளை அதி உச்சமாக தான் பிரயோகிப்பதற்கு தயாராக இருக்கின்றார் என்கின்ற விடயத்தை குறிப்பிட்டிருந்தார்.
போலீசார் தவறு இழைக்கின்ற பொழுது ஏதாவது எவ்வாறான முறைப்பாடுகள் செய்யலாம்?
போலீசார் தவறிழைக்கிற பொழுது என்கின்ற விடயத்தை நாங்கள் எங்களோடு அணியினோடு சேர்ந்தவர்கள் கதைத்திருந்தார்கள். அது தொடர்பான சம்பவங்களையும் குறிப்பிட்டிருந்தார்கள். அந்த சம்பவங்களையும் ரகசியமாகவோ அல்லது தனக்கு கிடைக்கக்கூடிய வகையிலோ வழங்குகின்ற பொழுது அதற்கு எதிராக ஆதாரபூர்வமாக வருகின்ற த சந்தர்ப்பங்களுக்கு, நிரூபிக்கப்படும் சந்தர்ப்பங்களுக்கு தான் கடுமையான நடவடிக்கை எடுப்பதாக சொல்லியிருக்கிறார்.
உங்களுக்கு திருப்தியா இருந்த அந்த சந்திப்பு
எங்களுடைய கலந்துரையாடல், இப்போ மகஜர் சந்திக்கின்ற பொழுது இருந்த கலந்துரையாடல், எங்களோடு கூட இருந்தவர்களுடைய பேச்சுவார்த்தை தொடர்பான விடயங்கள் இன்றைக்கு பொறுத்தளவுக்கு எங்களுக்கு திருப்திகரமாக இருக்கிறது.
நம்பிக்கையோட வந்தீங்களா?
ஓ, நாங்கள் நம்பிக்கையோடு சென்றோம். அதே போல நம்பிக்கையோடு வந்திருக்கிறோம். ஆனால் இனி வருகின்ற காலங்களிலே எப்படியாக இது நடைமுறைப்படுத்தும் படுகிறது என்கின்ற விடயத்திலே தான் இதனுடைய வெற்றிகள் தங்கி இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இந்த மகஜரிலே பல்வேறுபட்ட திணைக்களங்களுக்குரிய கோரிக்கைகளும் இருக்கிறது. நாங்களும் அந்தந்த திணைக்களங்களுக்கு பிரதிகள் போட்டிருக்கிறோம். அந்தந்த திணைக்கள அதிகாரிகளுக்கு, உயர்மட்ட அதிகாரிகளுக்கு நாங்கள் பிரதிகளை போட்டிருக்கிறோம். எனவே அவர்களுக்கும் நாங்கள் கிடைக்க செய்வோம். எனவே இது தன்னால் இயன்றளவான பங்களிப்பை அந்த திணைக்களங்களோடும் பேசி தன்னால் இயன்றளவான பங்களிப்பையும் அவர் செய்வதாக சொல்லியிருக்கிறார்.
ஸ்பீட் பிரேக் ஸ்பீட் பிரேக் சம்பந்தமா ஏதாவது?
ஓ, நாங்கள் பேசிய பொழுது இந்த பிரதான வீதிக்கு மட்டுமல்லாமல் வேறு வீதிகளுக்கும் அதிவேகமாக செல்லுகின்ற வாகனங்களை கட்டுப்படுத்துவதற்காக ஸ்பீட் ஸ்பீட் பிரேக்கர் என்று சொல்லப்படுகிற அந்த வீதி வேக தடையினை அமைப்பதற்கு பல்வேறுபட்ட வீதி உரிமை உரிமை சம்பந்தமான திணைக்களங்களோடு இப்போ வீதி அபிவிருத்தி அதிகார சபை, பிரதேச சபை, வீதி அபிவிருத்தி திணைக்களம் போன்ற திணைக்களங்களோடு பேசி அது தொடர்பான நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள முடியும் என்றும் சொல்லியிருக்கிறார். அத்தோடு வீதி சமிக்கைகள் தொடர்பான விடயங்களை நாங்கள் பிரத பிரதானமாக நாங்கள் அந்த விடயங்களையும் தெளிவுபடுத்தியிருந்தோம், அந்த விடயங்களை கோரியிருந்தோம். எனவே மூன்றுக்கு மேற்பட்ட, அதாவது டிப்போ சந்தி மற்றும் கிளிநொச்சி மகா வித்தியாலய சந்தி மற்றும் பரந்தன் சந்தி, கரடிபோக்கு சந்தி போன்ற இடங்களிலே வீதி சமிக்கைகள் மற்றும் பா பாதசாரிகள் கடவைக்குரிய சமிக்கைகளையும் மின் விளக்குகளையும் போடுவதற்கு நாங்கள் கோரிக்கை விட்டிருந்தோம். அது தொடர்பாகவும் தான் கவனத்தில் எடுப்பதாகவும் வெகு விரைவிலே அதை பூர்த்தி செய்ய முடியும் என்கின்ற நம்பிக்கையையும் அவர் வெளிப்படு வெளிப்படுத்தியிருந்தார்.
போலீஸ்
ஓ அத்தோடு போலீஸ் காவலர்கள் அல்லது போலீஸ் பாயிண்ட் என்று சொல்வார்கள், அந்த அந்த மாதிரி மாதிரியான கட்டமைப்புகளையும் தொடர்ச்சியாக ஒரு நாளிலே இருபத்தி நாலு மணி மணி நேரமும் இயங்கக்கூடிய வகையிலே அந்த போலீஸ் காவலர்களை அமைப்பதாகவும் சொல்லியிருக்கிறார்.
குடும்பத்தோடும் கூடி திரிந்த ஒரு கூட்டு குடும்பத்தின் கனவுகள் சிதைக்கப்பட்டிருக்கிறது. எப்படி சொல்வதென்று முடியவில்லை. வேண்டாம், வேண்டாம், மதுபோதையில் வாகனம் ஓட்ட வேண்டாம். சட்டங்களை மதித்து வாகனம் ஓட்டுவோம். யாரான ஒரு தவறான வாகன சாரத்தியத்தால் எதுவுமே அறியாத அந்த குடும்பத்தினுடைய கனவுகள் என்று கலைக்கப்பட்டிருக்கிறது. அன்பான உறவுகளே, சமூக பொறுப்போடு செயல்படுவோம். வேண்டாம் யாழினி போன்று
அண்ணா எதிர ஆர்ப்பாட்டம்.
சாரதி சட்டங்களை மீறி மதுபோதையிலே வாகனம் ஓட்டி பாலன் வடிவிலே அந்த குழந்தையையும் அவள் தன் தாயையும் பறித்தது மட்டுமன்றி அவர்தம் குடும்பம் தாயார் யாழினியையும் இழந்த துயரோடு இந்த வீதி வழியாக இப்பொழுது அந்த புகழுடைய தாங்கிய சந்தன பேழையிலே இந்த வீதி வழியாக கருப்பு கொடி ஏந்தியவாறு அவருடைய
இதில் இப்போ நீங்கள் சொல்ல வேண்டிய அடுத்து என்னென்னா, இப்படியான உயிர்கள் நிறைய போயிருக்கு. இப்போ அங்கே கூட நடந்திருக்கு. ஏன்னா எங்கே?
இதே தினம் வந்து நாங்கள் இந்த ஏனையின் வீதியில் கடந்த இருபத்தஞ்சாம் தேதி நடந்த ஆக்சிடென்ட்ல இறந்தவாண்ட நினைவு நாளா நினைவு அவருடைய பயணத்தில் நாங்கள் வந்து இந்த இப்படியான சம்பவம் நடக்கக்கூடாது வந்து நாங்கள் இன்றைக்கு எங்கள் போலீஸ் மாதிபருக்கு கடிதம் மகஜர் அனுப்பியிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக எங்களுடைய இந்த பிரதான வீதிகளில் இவ்வாறான பிரச்சனைகள் நடவர் நடைபெறாத வண்ணம் சாரதிகளும் அதற்கேற்ற திணைக்களங்களும் நடவடிக்கை போலீஸ் திணைக்களமும் நடை நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏனையும் ரோட் மட்டுமல்லாமல் நேற்று நேற்று தினம் நாங்கள் பார்த்திருந்தோம், ஏனைய முப்பத்தைந்து வீதியும் கூட ஒரு சரியான பாதை இல்லாத காரணத்தினால் அந்த இடத்துல ஒரு விபத்து நடைபெற்று உயிர் உயிர் பலி இடம்பெற்றிருக்கிறது. அவ்வாறான நிலைமைகளையும் மாற்றுவதற்கு இந்த அந்தந்த திணைக்களங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை இன்றைய நாளில் நாங்கள் இந்த இடத்திலே முன்வைக்கின்றோம். நடவடிக்கை எடுக்கின்ற போது இந்த வீதி விபத்துக்களை குறைத்து எங்களுடைய உறவுகளுடைய இழப்பை நாங்கள் ஈடு செய்ய முடியும் என்கின்ற விடயத்தை இந்த இடத்திலே முன்வைக்கிறோம்.